நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் அரசலங்குடியில் பள்ளி மினி பேருந்து மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் தாமரை செல்வன் என்பவர் மன்னிப்பு கேட்கும் வீடியோவை காவல்துறையினர் வெளியிட்டிருக்கிறார்கள். ஹாரன் அடித்ததில் ஏற்பட்ட தகராறில் 3 இளைஞர்கள் பள்ளி மினி பேருந்தின் கண்ணாடிகளை அடித்து உடைத்ததாக புகார் கூறப்பட்டது. புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் தாமரை செல்வனை கைது செய்த நிலையில் மேலும் இருவரை தேடி வருகிறார்கள்.
வேனை நிப்பாட்டி குழந்தைங்களாம் பயப்படுற மாதிரி செஞ்சு விட்டோம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கே அது ஒரு அச்சமாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். எங்கள் வீட்லேயும் ஒரு அக்கா பொண்ணுங்களாம் 2 பொண்ணுங்க இருக்குது. அதை நான் இப்போ தான் உணர்ந்தேன் அதெல்லாம். இதுக்கப்புறம் அந்த மாதிரி காரியம்லாம் பண்ண மாட்டேன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.